தித்திக்கும்திருப்புகழ் 72 அருணகிரிநாதர். அமைவுற்று அடைய பசிவுற்றவருக்கு அமுதை பகிர்தற்கு இசையாதே. அடைய பொருள் கைக்கு இளமைக்கு என வைத்தருள் தப்பி மதத் தயராதே. தமர் சுற்றி அழ பறை கொட்டியிட சமன் நெட்டு உயிரை கொடுபோகும். சரீரத்தினை நிற்கும் எனக் கருதி தளர்வுற்று ஒழிய கடவேனோ. இமயத்து மயிர்க்கு ஒரு பக்கம் அளித்தவர்க்கு இசைய புகழ்வோனே. இரணத்தில் எற்று வரை கழுகுக்கு இரை இட்டிடு விக்கிரம வேலா. சமய சிலுக்கிட்ட வரை தவறி தவம் முற்ற அருள் புக நாடும். சடு பத்ம முக குக புக்க கன தணிகையிற் குமர பெருமாளே.